வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் பூந்தோட்டத்துக்கு எல்லாம் பூ பறிக்க போனாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் போகல. அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இப்படி தான் காஃபி குடிக்கிறாங்க உக்காந்து பேசிட்டு ஜாலியாக. நம்ம ஜாலின்னு சொல்கிறோம், ஆனால் செம இடுப்பு வலிக்கும், கொஞ்சம் ரெஸ்ட்டு. பாப்பா வந்து பன் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா, அந்த ஆயா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க தாத்தா கிட்டே கொடுத்துட்டு அவங்க ஆயா கிட்டே ஒன்று வச்சுட்டு ஓடி வந்துடுச்சு. மறுபடியும் அம்மா கொடுத்தாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க ஏதோ கலாச்சின்னு இருந்தாங்க பாப்பாவெல்லாம் போட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக பேசின்னு இருந்தாங்க. நேற்று பார்த்திங்கன்னா சரியான மழை. இன்றைக்கி எங்களுக்கு பூ ஆற வைக்கிற வேலை வந்துருச்சு. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தான் கஷ்டம் பூ மழை வந்தாவே. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஊரில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குது. இவ்வளோ தூரம் அறுத்துருக்காங்க, இன்னும் இந்த பக்கம் இருக்குது. மீதி பாதி வந்து நாங்கள் ஒரு நாள் மறுநாள் அறுத்துட்டோம். முந்தா நாள் மறுநாள் தான் அறுக்கணும். இது அறுக்கவே எவ்வளோ ஆகும் பாருங்கள், இப்படி ஆற வச்சுருக்குறாங்க. அப்புறம் அவங்க காஃபி குடிச்சிட்டு பாருங்கள், டம்ளரை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் அதுக்குள்ளே நாங்கள் என்னென்ன தேவையோ அதுக்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். எடை தட்டெல்லாம் வந்து எடை போட்டாங்க. எப்படி இருந்தாலும் பாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பூ பறிச்சிருவாங்க. இன்றைக்கும் அதே தான், அரை கிலோ எடை போட்டு கொட்டியாச்சு. இன்னொரு அரை கிலோ எடை வைக்கிறாங்க. வந்துரும்னு நினைக்கிறோம், ஆனால் வந்துடும் எப்படின்னு தெரியும். அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் கனகாமரம் பூ அறுக்கிறதுல மற்ற பூவெல்லாம் அறுக்கவே வரமாட்டாங்க. மல்லிகைப்பூ அறுக்க கூப்பிட்டா வரவே மாட்டாங்க, எனக்கு தெரியாது போங்கடின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் சரி டைம் ஆகிடுச்சு, இன்றைக்கி ஆற கூட வைக்கல, அங்கே ஆற வச்சதோட சரி எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு பாப்பா போட்டுட்டு பிடிச்சிட்டு இருந்துச்சு, அம்மா போட்டுட்டு இருந்தாங்க. சரி எல்லாத்தையும் போட்டு பேக் பண்ணிவிட்டு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பிறகு நேற்று மழை வந்ததுனால தீனியே போடல, மாட்டுப்பட்டியெல்லாம் கசகசன்னு ஆகிடுச்சி. தீனி இருந்துச்சு சாயந்தரம் அறுத்ததே, அதையே எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஒரு சம்மா அம்மா ஒரு சம்மா தூக்கிட்டு போயிட்டு மாட்டுங்களுக்கெல்லாம் போட்டோம். இந்த பக்கம் ஒரு மாடு, அந்த பக்கம் ஒரு மாடு, மொத்தம் நாலு மாடு, சி மூணு மாடு, ஒரு சின்ன கன்றுக்குட்டி, கொஞ்சம் பெரிய கன்றுக்குட்டி ஒன்று. எல்லாருக்கும் தீனியை போட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு படா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பதினொன்னே கால் காலையில். Thanks for வாட்சிங், பாய்.